அல்ஹம்துலில்லாஹ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஏழு முஸ்லிம்களுக்கு சொந்தமான பலஸ்தீனில் யூத அரசை பிரிட்டன், அமெரிக்கா சேர்ந்து கொண்டு வந்து உள்ளே வைக்கின்றது. அன்றிலிருந்து அவருடைய கை ஓங்கிக் கொண்டே இருக்கின்றது. அவர்களை எதிர்த்த அரபுகள் அவரிடத்துல சரியான ஈமானுடைய பிடிமானம் இல்லாததன் காரணத்தினால் தோற்று போய்விட்டார்கள். இன்றைக்கும் அந்த மக்கள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஒரு ஆக்கிரமிப்பாளன் அத்துமீறி உள்ளே வந்தவன், நம்முடைய வீட்டில் ஒருவன் அந்நியன் உள்ளே வந்து புகுந்து நம்மை வெளியே அடித்து கொள்கின்றான் என்று சொன்னால் எப்படி இருக்கும்? அப்படி ஒரு கொலை பாதகத்தை இஸ்ரேலில் செய்து கொண்டிருக்கின்றான். அரபிகள் வாய் மூடி மௌனமாக இருக்கின்றார்கள். இது வரைக்கும் ஐம்பதாயிரம் வரைக்கும் மக்கள் கொல்லப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். குழந்தைகள் கொல்லப்பட்டு, பெண்கள் கொல்லப்பட்டு, முதியோர்கள் கொல்லப்பட்டு, பலருக்கு கண் தெரியாமல் கைகால்கள் உடைந்து, ஒரு சொட்டு தண்ணீர் உள்ளே வருவது என்றாலும் அது இஸ்ரேல் அரசாங்கத்தினுடைய அனுமதியோடு தான் வர வேண்டும். இப்படி பக்கத்தில் முஸ்லிம்கள் அப்படியே கொத்து கொத்தாக கொன்று அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய வேளையில அரபகத்து முஸ்லிம்கள் பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் நாம பார்த்து பரிதாபப்பட முடிகின்றது. அதில் குறிப்பாக அமெரிக்கா, இப்போ ட்ரம்பு, அவனுக்கு துணையாக வரக்கூடிய வேன்ஸு துணை ஜனாதிபதி களத்தில் இப்போது நிற்கின்றான். இந்த கமலா ஹாரிஸு அமெரிக்காவுடைய நாடாளுமன்றத்தில் இதுவரைக்கும் மூன்று தடவை உரையாற்றியவர்கள் என்று எடுத்துக்கொண்டால் வின்ஸ்டன் சர்ச்சில் அவர் உரையாற்றியிருக்கிறாரு. அமெரிக்காவுடைய நாடாளுமன்றத்தில் மூன்று தடவையும் தாண்டி நாலாவது தடையாக இப்போது உரையாற்றியிருக்கிறான் கொலைகார பாவி நெத்தன்யாகு. இதில் இந்த கமலா ஹாரிஸ் நான் அந்த சபைக்கு போக மாட்டேன் என்று புறக்கணித்திருக்கிறான். இவங்க வந்தால் நல்லதாக இருக்கும் என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் இந்த ரெண்டு பேரும் வந்தால் நிச்சயமாக எதிர்காலத்தில் இனிமேல் பலஸ்தீன் என்பதே இருக்காது. எல்லாரும் எல்லா அரசும் அரபுகளும் சேர்ந்து சொல்லி கொண்டிருக்கின்றது, ரெண்டு நாடுகள் இருக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள், ஒற்றை நாடுதான் என்று சொல்லி கொண்டிருக்கின்றான் நெத்தன்யாகு, இன்னும் அவனுடைய அமைச்சரையில் உள்ளவர்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்காவில் இவன் ட்ரம்ப் போன்ற ஆட்கள் எல்லாம் வந்தார்கள் என்று சொன்னால் தாங்காது, பலஸ்தீனம் என்று வரைபடத்திலேயே இருக்காது என்பதை நாம் நினைத்து கொண்டு குனூத்து ஓதி அவர்களுக்காக வேண்டி துவா செய்தோம் போதும் என்று நாம் இருந்துவிடக்கூடாது. எவ்வப்போது நமக்கு நினைவு வருகின்றதோ, இரவுல தஹஜ்ஜத் வேலைகளில், ஐந்து நேர தொழுகைகளில் நினைவரக்கூடிய சந்தர்ப்பத்திலெல்லாம் பாதிக்கப்பட்டக்கூடிய அந்த மக்களுக்காக வேண்டி, அழிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சமுதாயத்திற்காக வேண்டி நாம் துவா செய்து கொள்வோமாக. அல்லாஹ் அவர்களை காப்பதற்கு போதுமானவன் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹ்.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.